இங்கே தமிழகத்தில் இன்று modi எங்களிடம் மோதி பார்க்க தயாராக இருக்கிறார். நான் அமித்ஷாவை எதிர்பார்க்கிறேன், ராஜ்நாத் சிங்கை எதிர்பார்க்கிறேன், நான் கேட்கிறேன் CN ரவியையும் சேர்த்து எதிர்பார்க்கிறேன், அண்ணாமலையும் சேர்த்து பார்க்கிறேன். அண்ணாமலை அவர்களே, நீங்கள் இன்று தேனாம்பேட்டை போன்ற பகுதியிலே நீங்கள் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். தமிழகத்தில் இந்த வாரம் ஒரு வாரத்திலே modi பல முறை வந்திருக்கின்றார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே எய்ம்ஸ் என்ற ஒரு மெடிக்கல் காலேஜ் 3000 கோடி ரூபாய் செலவிலே கட்டிவிட்டோம் கட்டிவிட்டோம் என்று சொன்னீர்கள். கட்டப்பட்டிருக்கிறதா? நாங்கள் கேட்கிறோம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் 223 ஏக்கர் நிலம். அந்த நிலத்தில் இதுவரை கட்டடத்திற்கான கட்டணம் எதுவுமே செயல்படவில்லை. அது ஒன்று. நீட் தேர்வில் 22 பெண் பிள்ளைகள் மாணவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் மாணவிகளுக்கான அந்த நகலுக்காக ஒரு இரங்கல் தீர்மானத்திற்காக இந்த modi தமிழ்நாட்டிற்கு வந்தது உண்டா? நான் கேட்கிறேன். தமிழகத்திலே எத்தனையோ திட்டங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த திட்டங்களிலே இன்று தமிழகத்திலே இன்று 1,15,16,202 பேர் மகளிர் உரிமை தொகை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒன்றை வைத்தே நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுவோம். தமிழகத்திலே 1.25 லட்சம் கோடி மக்கள் பெண் பிள்ளை பெண் மாணவிகளுக்கு உரிமை தொகை வழங்கியிருக்கிறோம். அந்த உரிமை தொகையின் மூலமாக 1,16,00,000 பெண்களுக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலாக இங்கே சிறுபான்மை இனமாக என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் 20% வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள். நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்கிறேன், பாவமாக காட்சியளிக்கிறாய் நீ. நான் கேட்கிறேன், வெக்க கட்டவனே, மான கட்டவனே, சூடு சொல்ற இல்லாதவனே, உன்னை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு கட்சியா? உங்கள் கட்சியிலே ஒரு தாய் இருந்தார், ஜெயலலிதா என்ற ஒரு தாய் இருந்தார். ஜெயலலிதா இறந்து போகவில்லையா? தந்தை ஒருவர் என்று சொன்னீர்கள். அந்த தந்தை யார்? எம்ஜிஆர் அல்லவா? அவர் இறந்து போய்விட்டார் அல்லவா? உங்கள் குடும்பத்திலே தாய் இல்லாத குடும்பமாக, தகப்பன் இல்லாத இயக்கமாக தொண்டர்கள் வேர்கள் செத்து போய்விட்டது. தொண்டர்கள் என்ற வேர்கள் செத்து போய்விட்ட காரணத்தால் மரம் பட்டு விட்டது, கிளைகள் ஒடிந்து விட்டது, இலைகள் உதிர்ந்து விட்டன. இன்று நாடாளுமன்ற தேர்தலுக்காக வந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், OPS பார்த்து, திலகரை பார்த்து, சசிகலாவை பார்த்து நான் கேட்கிறேன், வெட்கம் கெட்டவர்களை, மக்களை ஏமாற்றி விட்டு கோடான கோடிகளை கொள்ளையடித்து கொண்ட கூட்டம் அல்லவா நீங்கள்? இன்று modi எடுக்கார்கள் விழுந்து கொண்டு இன்று தினகரனுக்கு 10 சீட்டுகள், OPSக்கு 10 சீட்டுகள், ஏசி சண்முகத்துக்கு 5 சீட்டுகள், அங்கே இருக்கின்ற பச்சைமுத்துக்கு 5 சீட்டுகள் என்று பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் முட்டாள்களா? நான் கேட்கிறேன், எங்களுடைய தளபதியாக இருக்கின்ற தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இன்று தமிழகத்தில் என்ன குறை வைத்திருக்கிறார்கள்? மழை வெள்ளம் வந்தது. மழை வெள்ளம் வந்தபோது மக்களிடத்திலே எங்களிடத்தில் கஜானாவிலே பணம் இல்லை, நிதி இல்லை, நிதி தருகின்ற நிலையில் இல்லை. மத்திய அரசு நிலை கட்டோம், மத்திய அரசு மாறுகட்ட மத்திய அரசு, மாறுகட்ட modi அரசு பணம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். உடனே எங்கள் தளபதி அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதுவரை தமிழகத்திலே 3000, 4000, 5000 என்று கொடுத்ததை கூட்டி 6000 ரூபாய் என்று வாரி வழங்கிய ஆட்சி எங்கள் திராவிட ஆட்சி அல்லவா? நாங்கள் கேட்கிறோம்.
எங்கள் ஆட்சியிலே ரேஷன் பொருட்கள் இலவசமாக வரப்போகிறது. 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கியிருக்கிறோம். இதற்கு மேலாக என்ன சொல்ல வேண்டும்? கல்லூரிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கல்லூரியிலே 4,85,000 பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் பணத்தை வழங்கி கொண்டிருக்கிறோம். அது இல்லாமல் தமிழகத்திலே கும்மிடிப்பூண்டி முதல் குமரிமுனை வரை, வங்கக்கடலிலிருந்து நீலகிரி மலை வரை இருக்கின்ற அனைத்து பேருந்து தடங்களும் தாய்மார்களுக்கு இலவச பேருந்துகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதற்கு மேலாக தமிழகத்திலே 17 லட்சம் மாணவர்கள் காலை உணவை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். 38,000 பள்ளிக்கூடங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு மேலே என்ன வேண்டும்? காமராஜர் காலத்தில் கல்விக்கு கண் திறந்தார், மதிய உணவு கொடுத்தார் என்று சொன்னீர்கள். ஆனால் எங்கள் ஆட்சியிலே, எங்களுடைய ஆட்சியிலே, எங்கள் கலைஞருடைய ஆட்சியிலே, எங்கள் தளபதியினுடைய ஆட்சியிலே, எங்கள் உதயநிதியின் ஆட்சியிலே தமிழகத்திலே 38,000 பள்ளிக்கூடங்களை சீரமைக்கப்பட்டு புதுமைக்கப்பட்டு காலை உணவு வழங்கிய ஆட்சி எங்களுடைய திராவிட அரசு, எங்கள் அரசு அல்லவா? நான் கேட்கிறேன், வெட்கம் கெட்டவர்களை, மான கெட்டவர்களை, உங்களை பார்த்து கேட்கிறேன், பிஜேபி பார்த்து கேட்கிறேன், உங்களிடத்தில் கொள்கை கூட்டணி இருக்கிறதா? அண்ணா திமுகவுடைய கொள்கை கூட்டணி இருக்கிறதா? கூட்டணிக்கு வாருங்கள், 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 நாங்கள் கூட்டணிக்கு கதவை திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். உங்களிடத்தில் யார் வருகிறார்கள்? கூட்டணிக்காக யார் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள்? காணவில்லை. தெரு மூடப்பட்டிருக்கிறது, வீடு மூடப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற ராயப்பேட்டையில் இருக்கின்ற தலைமை அலுவலகம் மூடப்பட்டு கிடக்கிறது. அங்கே கூட்டணிக்கு அழைக்கிறீர்கள், வா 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 என்று கேட்கிறீர்கள். யார் வருகிறார்கள்? யாரும் வரவில்லை. கதவு சாத்தப்பட்டுகிறது. ops ஓடுகிறான், ஓடுகிறான், வழக்குகளை தாண்டி அந்த ops மீது வழக்குகள் பாய்கிறது. அவன் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக 10 நாடாளுமன்ற சீட்டுகளை கேட்கிறான். அதற்கு மேலாக தினகரன் 10 சீட்டுகளை கேட்கிறான். சின்னம்மா என்று சொல்லப்படுகிற சசிகலா எனக்கு 5 சீட்டுகளை தாருங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்த கூட்டம் அல்லவா? நாங்கள் கேட்கிறோம், எங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். தமிழகத்திலே மீன் வளர்ச்சி வாரியத்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம். தமிழகத்திலே கேரை சூறை சட்டை திருவொற்றியூரில் அமைத்திருக்கிறோம். தமிழகத்திலே சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, மயான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, மலைப்பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, கிராம சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துல அது குறைகள் இருக்கிறதா? நாங்கள் இருக்கிறோம். தமிழகத்தில் என்ன குறை இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது, கழிவறைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, கழிவுநீர்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. சென்னையிலே 47 சென்டிமீட்டர் மழை, ஒரு ஆண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை, அந்த மழை ஒரே நாளில் பெய்தது. அந்த மழையை தாங்குகின்ற நிலை தமிழகத்தில் இல்லை. ஆனாலும் அந்த மழையை தாங்குகின்ற திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை மாவட்டம், மழையிலே செங்கல்பட்டு மாவட்டம் தத்தளித்து கொண்டிருந்த போது 47 சென்டிமீட்டர் மழை, எங்கும் பெய்யாத மழை. அந்த மழையை உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே எங்களுடைய தளபதி தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக களத்திற்கு சென்றார்கள். ஒவ்வொரு இடங்களுக்கு சென்றார். சென்று மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார்கள். அதுவும் இல்லாமல் மழை வெள்ள நிவாரண நிதிக்காக 6000 ரூபாய் பணத்தை வாரி வழங்கிய அரசாங்கம் எங்கள் அரசாங்கம். அதற்கு மேலாக திருநெல்வேலி மாவட்டம், சிவகாசி, தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மீண்டும் மழை, பேரிடர் மழையிலே அங்கே 80 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்து அந்த மழையின் மூலமாக ஊரே மறைந்து விட்டது. அந்த மழையிலும் அமைச்சர்கள் போர்க்கால அடிப்படையில் சென்று அந்த மழை நிவாரண நிதிகளை வழங்கிய அரசு எங்கள் திராவிட அரசு. எங்களிடத்தில் சொல்கிறார்கள், பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கின்ற modi சொல்கிறார், தமிழகத்திலே தமிழகம் பின்னோக்கி இருக்கிறது என்று. எங்கே சோமசுந்தரம் சொல்லியது போல தமிழ்நாடு பின்நோக்கி இருக்கிறதா? நான் கேட்கிறேன், பீகார்கள் இங்கே வந்து குடியிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், ராஜஸ்தானிகள் இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கேரளத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஆந்திரத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மாப்பி, ஊப்பி, வெஸ்ட் பெங்கால், அசாம் போன்ற பகுதியில் இருக்கின்றவர்கள் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் எந்த வளம் இல்லை இங்கே, எந்த வளம் இல்லை. அனைத்து வளங்களும் பெற்ற நாடு எங்கள் தமிழரின் திருநாடு, எங்கள் திராவிட நாடு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இவர்கள் சொல்லியதுவாக டாக்டர் கலைஞர் காட்டின் வழியின் பிறகு எங்கள் திராவிட அரசு இனமானத்தை தயிலத்து விட்டு தன்மானத்தை காக்கின்ற ஒரு ஆட்சி எங்கள் தமிழருடைய ஆட்சி, எங்கள் திராவிட அரசு. அப்படிப்பட்ட திராவிட அரசை பார்த்து மோடியே, அண்ணாமலையே, அமித்ஷா அவர்களே, ராஜ்நாத் சிங் அவர்களே, ஏ என்று ரவி அவர்களே, கவர்னர் அவர்களே, நான் அதையும் தாண்டி கேட்கிறேன், இந்த குஷ்பையும் சேர்த்து கேட்கிறேன், மானகட்டவனே, உன்னையும் பார்த்து கேட்கிறேன், மானகட்டவனே, நீ பேசுகிறாய். modi ஓடி வருகிறார் இந்த லேடியை பார்ப்பதற்கு. புஷ்பின் மீது இந்த மோடிக்கு ஒரு காதல் உண்டா? நான் கேட்கிறேன், மானங்கட்டவனே, யார் அவள்? அவளை அழைத்து சென்று டெல்லியிலே சிறப்பு பிரதிநிதியாக அமர்ந்திருக்கின்றாயே, வெட்கமாக இல்லை? நாங்கள் கேட்கிறோம். அதற்கு மேலாக தமிழகத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் அழைத்து சென்று அங்கே தமிழ்நாட்டுடைய மானத்தை மரியாதையை டெல்லி பார்லிமெண்டத்திலே சூறைக்காற்றிலே சூறை விடுகின்ற ஒரு modi அரசு. மோடியே தமிழகத்திற்கு வா, 40 இடங்கள் நாங்கள் இருக்கிறோம் களத்திலே, எங்கள் கூட்டணிக்கு 43% வாக்குகள் இருக்கிறது, தினத்தந்தி அறிக்கை தருகிறது. அதற்கு மேலாக இந்தியா டுடே சொல்கிறது, தமிழகத்திலே 44% வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, 40 தொகுதியில் வெற்றி பெறுகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் இவர்களுக்கு சவால் விட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களாக வருவார்கள், டெபாசிட் இழப்பார்கள். நாடாளுமன்றத்திலே முன்பு 39 இடங்களில் வெற்றி பெற்றோம். அங்கே திண்டுக்கல் தேனி மாவட்டத்தை தவிர்த்து இப்போது அந்த மாவட்டத்தையும் சேர்த்து 40 இடங்கள் வெற்றி பெறுகின்ற ஒரே அரசாங்கம் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
ஆகையால் நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தால் கொரியர் முருகன் அவர்கள் முட்டையிட்டு முழக்கமிட்டார். அதற்கு மேலே எங்களுடைய முன்னாள் மாணவர் செயலாளர் அவர்களும் முட்டையிட்ட காரணத்தால், நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தால் அடுத்த கூட்டத்திலே முட்டையிட்டு முழக்கமின்றே இந்த முகமூடி திருடர்கள் மோடிகளை அகற்ற என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ், ஓங்குக திராவிடம். ஆரிய படையை வென்ற வீரிய படைக்கு சொந்தக்காரர்கள் நம் திராவிடர்கள் அல்லவா என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.